எனது பாசமிகு முக்குலத்தோர் மக்களுக்கு இசக்கிராஜா தேவராகிய என்னுடைய இந்த பதிவு, இரவு முழுவதும் தூக்கம் வரவில்லை. ஒவ்வொரு விடயமாக நம்ம யோசிக்கும் பொழுது நமது முக்குலத்தோரை பிரிக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்தில் Namtamilar கட்சி உருவாகி இருக்குது என்பது தெளிவாக தெரிகிறது. நம் சமூகத்தை பெருமையாக பேசி பேசி, நமது முன்னோர்களை பெருமையாக பேசி பேசி நம்மளை நம்ப வைத்து கழுத்தறுத்தது சீமானும் சாட்டை துரைமுருகனும். ஏற்கனவே நம் சமூகத்தில் பல்வேறு பிரச்சனைகளை பற்றி சாட்டை துரைமுருகன்ட்ட பேசும் பொழுது அதற்கான வீடியோக்களை நம்ம விடமென்ட்டான். அந்த பட்டியல் சாதிகளுக்கு எதிராக பட்டியல் சாதிகளின் மீது உள்ள பாசத்தை காட்டுவதற்காக பல்வேறு வீடியோக்களை சாட்டை துரைமுருகன் பேசியிருக்கான். ஆனால் நம் சமூகத்திற்கான எந்த பிரச்சனையும் அவன் பேசலை. திமுகவுக்கு எதிராக ஏதாவது பேச வேண்டும் என்று நினைத்து ஒரு சில வீடியோக்களை பதிவு செஞ்சிருப்பான். மற்றபடி அவன் ஏற்கனவே தற்போது எந்த சமுதாயத்துக்கு கூட இருக்கிறானோ அந்த சமுதாயத்துக்கு ஆதரவாகவே அவன் தொடர்ந்து செயல்பட்டிருக்கான். அதுதான் வெட்ட வெளிச்சமாகிறது. தொடர்ந்து கள்ளர் மறவர் அகமுடையர் என்று பிரித்து பேசிக்கிட்டு இருந்தான் மேடை மேடையாக அந்த சீமானும் சாட்டை துரைமுருகனும். தற்பொழுது திருநெல்வேலியில் போன வாரம் கடந்த வாரம் சாட்டை துரைமுருகன் பேசும்பொழுது கொண்டையங்கோட்டை மறவன் என்று பேசினான். இது எல்லாம் நம்மளை பிரிப்பதற்காக, நம்மளை பிரித்தாளுவதற்காகத்தான் மொத்த அஜெண்டாவுமே சீமான் கையில் எடுத்திருக்கிறான். தற்போது இத்தனை வருடங்களாக கூடயே இருந்த செந்திலை வைத்து, கழுத்தை கட்டிக்கிட்டு இருந்த செந்திலை வச்சு தற்போது கொண்டையன்கோட்டை மறவர்களுக்கு மட்டும்தான் தேவர் என்று பேச வச்சிருக்கிறான். அவன் நினைத்த மாதிரி தமிழகம் முழுவதும் முக்குலத்தோர் செந்திலை போராட்டம் என்கிற பெயரில் அவனை வளர்த்து விடுவோம் நம்ம அப்படின்னு அவன் நினைச்சது அது நடந்திருக்கு. இது உண்மையிலே நான் என்ன சொல்றேன்னா, இரவு முழுவதும் தூங்கவே இல்லை நான். இது உண்மையான பதிவு. அனைவரும் உட்கார்ந்து கொஞ்சம் யோசிங்க. நம்ம முக்குலத்தோர் மக்கள் அனைவரையும் ஒழித்து கட்ட வேண்டிய நோக்கத்தில் தான் சீமான் செயல்பட்டுக்கிட்டு இருந்திருக்கான். தயவுசெய்து அனைவரும் இதை புரிந்து கொள்ளணும். நமக்குள் எந்த பிரிவினையும் ஏற்பட்டுவிடக்கூடாது. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நம்மளை ஒழிக்கணும் பிரிக்கணுங்கிறதுல ஏற்பாடுல இவன் செயல்படுதான்னு சொன்னேன். அது இன்னைக்கு உண்மையாயிருக்கு. எல்லாரும் நீங்கள் உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோக்களை ஃபஸ்ட்டு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய குரல் பதிவு நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதைத்தான் இவன் செய்ய போகிறான்னு சொன்னேன், கரெக்டாக நடந்திருக்கு. அதனால் அனைவரும் ஒற்றுமையோடு இருந்து இதை எதிர்கொள்ள வேண்டும் என்று மிகவும் தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.